அது நம்ம மீட் வெட்டிங்க தான் வந்துட்டு இருக்காங்க அந்த நெடி எல்லாம் கேமரா பண்றதுக்கு இல்ல நான் வா வா வந்து 나 यो भन्नु हुन्छ भन्छ। म भन्छु। सर भन्छु। म भन्छु। यो त त हो। एही जन्ना ना न भन्छु। ठिकै हुन्छ। हैन अहिले हो भएन। न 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 ரே அவி அவே திருஸ்தா லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க மேனே மேனே என்ன மேனே பனி பனி போங்க ஏ மைக் भैया ஏ மைக் ஏ கிசா வெயிட் கதரே பொறுமா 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 கட்டாயமா சீக்கிரம் வாங்க ஏ கிசா கதரே கட்டாதீங்க கட்டாதீங்க இங்க உள்ள வா

வீடு இருக்கிற இடம் அவர் ஊர் அவர் மக்கள் அவர் தேடி வராமல் யார் வருவாங்க ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கேள்வி இல்லைன்னு கேட்காதீங்க அவர் கல்வி பொறுத்தவரை இப்போ நீங்கள் அந்த தவிர எல்லாரும் அதை பார்க்குறது பதினெட்டு பன்னெண்டு பதினொன்றுன்னு நம்பரை பார்க்காதீங்க ஒரு ஒரு அம்மா ஒரு பிள்ளை ஒரு பேரன் அதை இழந்துட்டு நிற்கிறதா தாத்தா பாட்டி குடும்பம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆகும் நம்ம எல்லாரும் மனிதர்கள் தாங்கிறதுனால அந்த கோணத்தில் பார்த்தலாம் இப்போ கேஸ் இருக்கு அதனால் அதை பற்றி ஜாதி கமெண்ட் அடிக்கிறதோ இல்லை வேறு சதி திட்டங்களை பற்றி பேச இது இல்லை நேரத்துக்கு அதெல்லாம் சட்டமும் நீதியும் பார்த்துக்கணும் இப்போதைக்கு நேரத்தில் வந்து இன்னமும் உயிர் சேதம் ஏற்படாமல் காப்பாற்ற பாலாஜி அவர்களுக்கு நன்றி சொல்லணும் இதை மிக சிறப்பாக உன் தலைமை பண்புடன் ஏற்று காழ்ப்பு எதிரும் காட்சி சட்டத்தை சட்டத்து வழி நடத்தணுங்கிற முறையில் முதல்வர் உங்கள் செயல்பட்ட விதம் எனக்கு பெருமை அவருக்கு நன்றி சொல்ல கடமை இருக்கிறோம் ஒரே ஒரு வேண்டுகோள் ஐயாட்ட முதல்வர்கிட்ட வைக்கணும் இனி இந்த மாதிரி எனக்கு நடக்காமல் இருப்பதற்கு எல்லா கட்சிகளுக்குமே அழுத்தமான சட்டங்களும் முழுப்புறத்தில் இவர்கள் சந்தித்து இவர்கள் பரப்புரை வழங்கும் இடமாக அமைக்க வேண்டும் அது ஒரு முன்னுதாரணமாக நாட்டிற்கே முன்னுதாரணமாக மீண்டும் தமிழகம் திகழ வேண்டும் இந்த விஷயத்திலையும் என்பது தான் எழுதி வேண்டும் அதாவது தமிழ சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணுங்கிறது வந்து எல்லா சிட்டிசன்ஸும் உணர வேண்டியது முக்கியமான விஷயம் சிட்டிசன்ஸ்க்கு செஞ்சது அளவுக்கு தலைவர்களுக்கும் புரியணும் தயவுசெய்து இது இந்த நேரத்தில் நம்ம வந்து குழப்பம் இல்லாமல் செய்தியை நேர்மையாக சொல்லுங்கள் ஏன்னா இந்த காலகட்டம் வந்து யார் உண்மை அப்படின்னு கேட்குற காலகட்டம் வந்து உண்மைனா பல உண்மை இருக்குதுன்னு சொல்கிற காலகட்டம் உண்மை ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் சட்டமும் நீதியும் அனைவருக்கும் ஒரே விதமாக அமைய வேண்டும் நேர்மையாக அமைய வேண்டும் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன அதை பற்றி என்ன சொல்கிறீங்க இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னா எல்லாருக்கும் நாட்டு நடப்பு தெரியும் நிகழ்ந்து விட்டு இந்த சோகத்திற்கு அனுதாபம் சொல்வதற்கும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கும் நமக்கு இனிமேல் இந்த மாதிரி நேராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கிறது தான் நம்ம மண்ணியில் கூட அஸ்தான் பேசிக்கணும் இன்னொரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கலைங்கிறத விட அந்த இடத்துல கொடுத்துருந்தா என்ன ஆயிடும் பாலத்தில் இருந்து தண்ணி குள்ள கொள்ளை விடுத்துருந்தா இன்னும் இடங்கள்ல இடங்கள் எவ்வளோ நம்ம யோசிச்சு தான் கொஞ்சம் பொறுப்புடன் நாம்

இந்த நேரத்துல வித்தியாசம் இருக்கு அடுத்த மாதங்கள் சொல்றேன் அப்ப அரசியல் பேசிக்கலாம் இந்த நேரத்துல நம்ம பேச வேண்டியது மனிதாபிமானமும் மனிதமும் இனி இனி நல்லாமல் தவிர்ப்பதற்கு என்ன வழி உண்டுங்கிறது எல்லா கட்சியிலும் பாரபட்சமில் தான் இழத்து அந்த திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் முதலமைச்சரும் மனதளவில் இந்த மாதிரி ஒரு சத்தத்துக்கு இன்னொரு மண்ணு சம்பவம் சம்பவத்தை போயிருக்கீங்க பாதிக்கப்பட்டவங்க உயிரல வந்துங்களை நேரேடியா பார்த்தீங்க என்ன சொல்றாங்க அவங்க என்ன மனநிலையில இருக்காங்க நீங்க எப்படி ஆறுதல் சொன்னீங்க சார் இது ஆறுதல் சொல்ல முடியுமா பா நாம எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அவங்க போதுமா முடி அவள அது பண புள்ள திருடுறதுக்கு கொள்ளை

என்ன நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி தூக்கி போட முடியுமா இவன் ஏன் அக்காவும் தான் தங்கியும் தம்பியும் அங்கே இருக்காங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இவராக அவரான் நம்பி நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அவளை கடமை என்ன முடியுமோ அவளை செஞ்சுருக்காரு அதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டாம் இடஞ்சில் பண்ணாமல் செய்யறதை செய்யறதும் நீங்கள் அப்புறமா நீங்கள் அரசியல் இருக்கவே இருக்கிறது மர்சனம் இருக்கவே இருக்காது எப்போ வேணால் யார் வேணா யார் மேலே வேணாம் வைக்கலாம் இப்போ இருக்க நேரம் வந்து மனிதாபிமானம் காட்ட வேண்டிய நேரம் இனி இது நிகழாமல் இருப்பதற்கு நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி இதுக்கு ஏதுவாக நம்ம நடந்து கொள்ளாமல் தட்டி கேட்பதற்கு உரிமை உங்களை விட வேற யாருக்கு இருக்கு அனைத்து கட்சியினரும் வந்துட்டாங்க சார் உயர் நீதிமன்றமும் ஸ்பாட்டுக்கு போகல என்ன மாதிரியான கட்சி உங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் அடுக்கடுக்க வச்சிருக்காங்க உங்க பார்வையில் என்ன சார் இப்ப வரை ஸ்பாட்டுக்கு யாருமே வரலையா சார் விஜய் தரப்புல யாருமே வரலையா ஸ்பாட்டு என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்கிட்ட கேட்கலாம் இவர் ரெஸ்பான்சிபிலிட்டியை அமைச்சர்கிட்ட கேட்கலாம் யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றது நியாயம் மூத்த அரசியல்வாதி உங்களுடைய விட தான் இருக்காங்க அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும் அந்த அனுபவத்திலிருந்து நம்ம பாடம் கத்தினும் அது எதிரியா இருந்தாலும்

நான் அடுத்த மாதம் வருவேன் அதுக்கு அடுத்த மாதம் வருவான் பேச்சுக்கலாம் கொஞ்சம் ஒரு மாதம் அவங்கள விட்டுருவோம் நிம்மதியாக இருக்கட்டும் அவங்க அது மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணட்டும் திரும்ப திரும்ப கிண்டி எத்தனை மாதம் எப்படி சேர்த்தாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டால் அது எங்கிட்ட அழுகிற மாதிரி ஆகும் அழுது ஓஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் நீங்கள் எதுவும் இது மீட்டி இதுவே கொடுத்துருக்கீங்களா சார் நிவாரணம் ஆமாங்க அது அதை சொல்லி கட்டுறதே அசிங்கம்னு நான் நினைக்கிறேன் யாரும் ஜாஸ்தி கொடுத்தாங்க குறவு கொடுத்தாங்க எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுங்க என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன் அரசுக்கு ஏற்கனவே நஷ்டம் நம்ம பணம் தான் அது அவங்க பணம் தான் அரசுக்கு நஷ்டம்னா நமக்கு நஷ்டம் தான் அவ்வளோதான் அப்படி தான் நினைச்சுக்கணும் நம்ம மக்களை பற்றி நினைப்போம் சார் விஜய் கட்சியினர் ஃபுல்லாமே தொடர்ந்து தலைமறைவாக இருக்காங்களா சார் அவங்க வந்து இன்னும் போலீஸ் வந்து தேடிட்டு தான் இருக்கு ஐந்து தனிப்படை அனுப்பி அமைச்சிருக்காங்க இப்போ சாடுற நேரம் இல்லைங்க அதுக்கு சட்டம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு கேள்விகள் இருக்காங்க எஸ்ஐடி வந்து உட்கார்ந்துருக்காங்க பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க நீங்களும் நானும் விசாரிக்கிறத விட இன்னும் ஆழமாகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் நான் நம்புறேன் வணக்கம்